Hi friends, welcome back to cooking living with Charu. நான் தான் உங்க சாரு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாப்குட்டியோட பர்த்டே செலிப்ரேஷன் காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன செலிப்ரேஷன் போகுதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் இருக்கும். இது மார்னிங் 7:30. பாப்பா எழுந்திருக்கிறதுக்குள்ளேயே நாங்கள் எல்லா டெக்கரேஷனையும் பண்ணியிருப்போம். அதை நீங்கள் ஷார்ட்ஸில் ஆல்ரெடி பார்த்துட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு தேவையான கிஃப்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ஒரு 1 வீக்காக பிளான் பண்ணி வாங்கிட்டோம். இந்த வீடியோஸ் பார்க்குறீங்களா? எஸ், நாங்கள் வந்து இந்த ஷீட், அதுக்கப்புறம் அந்த ரிப்பன், இது எல்லாமே மொத்தமாக 50 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தோம். கடையில் கொடுத்து நம்ம கிஃப்ட் ரேப் பண்ணுறதை விட நம்ம இந்த மாதிரி வீட்டில் வாங்கி ரேப் பண்ணக்குள்ளே நம்மளுக்கும் ஒரு ஃபுல்ஃபில்லான ஹாப்பினஸ் இருக்கும். நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ஏன்னா இது ஒரு பார்சலுக்கே கிட்டத்தட்ட 50 ரூபாய் கிட்ட கடையில் சார்ஜ் பண்ணிடுவாங்க. நாங்கள் வந்து நைட்டு பர்த்டேக்கு முன்னாடி நைட் வந்து எல்லா கிஃப்ட்டையுமே வந்து பக்காவாக பேக் பண்ணிட்டோம். இது எல்லாமே நாங்கள் பாப்பாவை தூங்க வச்சுட்டு தான் பண்ணோம். கிஃப்ட் ரேப்பிங் வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் வந்து ரேப் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். Red colour and sky blue கலரில் வந்து நாங்கள் வந்து ரேப்பர்ஸ் வந்து வாங்கியிருந்தோம். எல்லாமே ரெடி ஆயாச்சு. பாப்பா கிஃப்ட் அன்பாக்சிங் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க. எப்படி அவங்க வந்து ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்களா? இந்த சின்ன ரியாக்ஷன் அந்த சந்தோஷத்துக்காக தான் நாங்கள் வந்து ஒரு 1 வீக்காக வந்து பாடுபட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்காக ஒன்று ஒன்றுமே எங்கள் ஹஸ்பண்டும் சரி நானும் சரி பார்த்து பார்த்து இந்த பர்த்டே அன்னைக்கு அவங்களுக்கு பண்ணியிருந்தோம். பாப்பாவை ஹாப்பியாக வச்சுருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் எங்களோட மெயின் கோலாக இருந்துச்சு அந்த பர்த்டே அன்னைக்கு.
Happy birthday to you.
Happy birthday to you. செல்லக்குட்டி என்னங்க இதை பிரிங்க. ஒரு ஒரு கிஃப்ட்டுமே ஓப்பன் பண்ணக்குள்ளேயே அவங்க ரொம்ப ஜாய்ஃபுல்லாக ஹாப்பியாக இருந்தாங்க. அதை பார்க்கக்குள்ளே நாங்களும் ரொம்ப குஷியாயிட்டோம். அவங்க வந்து ஹாப்பி பர்த்டே சாங் வந்து எழுந்ததுலேருந்து அந்த பலூன் அதெல்லாம் பார்த்ததுலேருந்து ஹாப்பி பர்த்டே சாங் வந்து பாடிக்கிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் பாப்பா குட்டிக்கு வந்து இந்த அனிமல்ஸ் டாய் வந்து வாங்கியிருந்தோம். அவங்க ரீசெண்ட் டேஸில் இந்த அனிமல்ஸ் நேம்ஸ்லாம் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். அப்புறம் அந்த நோட் பேட் வந்து அவங்களுக்கு ரைட்டிங் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக. பாப்குட்டாக்கு திருப்பதியில் நாங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம். பட் திருப்பதிக்கு எங்களால் போக முடியல. அதனால் திருவந்திபுரத்தில் போய் அந்த வேண்டுதலை நிறைவேற்றிடலான்னு சொல்லிட்டு கார் வந்து நாங்கள் புக் பண்ணிட்டோம். எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் வந்து ட்ரைவ் பண்ணியிருந்தாங்க. காரில் ஜாலியாக நாங்கள் காலைல ஒரு 8 o'clock போல் வந்து கிளம்பிட்டோம். சாப்பிடல, வெறும் வயிற்றுல போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கிளம்பியாச்சு. என்ன வேண்டுதல் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணுமா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. மெசேஜ் மேலே மெசேஜ்.
ஃபைனலாக கோவிலையும் ரீச் பண்ணியாச்சு. என்னடா கோயிலுக்கு போகிறீங்க இந்த சாங்லாம் வச்சு கேட்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அது பர்த்டே கேர்ளோட விஷ், அவங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எல்லாம் போட்டு அவங்களை குஷிப்படுத்திக்கிட்டே கூட்டிகிட்டு வந்துட்டோம். கோச்சிக்காதீங்க. இந்த 1 வீக்காக கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால எனக்கு தனியாக பூ வாங்கி செப்பரேட்டாக கட்டுறதுக்கு கூட டைம் இல்லைன்றதுனால நாங்கள் அங்கே கோயிலுக்கு போயிட்டு பூ, தேங்காய், பழம் இதெல்லாம் நாங்கள் அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாச்சு. எஸ், நாங்கள் வந்து பாப்பாவுக்கு எடைக்கெடை பழம் கொடுக்கறதா வேண்டுதல் பண்ணியிருந்தோம். இதுக்கு ப்ராசஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நம்ம அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி எடை போடணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க உடனேவே அதை வந்து ப்ரொசீஜர் பண்ணி கொடுத்துட்றாங்க நம்மளுக்கு. எடைக்கு எடை காசாவோ பழமாவோ இல்லை வெல்லம் இந்த மாதிரி புண்ணிய பொருட்கள் எது நிகராக கொடுக்கலாம்.
எடைக்கு வந்து நம்ம
நம்ம காசு தான் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம சக்திக்கு என்ன முடியுதோ நம்ம கொடுக்கலாம். பாப்பாக்கு எடை போட்ட எல்லா பழத்தையுமே கோவிலில் இருக்க எல்லா பக்தர்களுக்குமே கையோட கொடுத்துட சொன்னாங்க. அது இன்னுமே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பாப்பா கையாலேயே வந்து எல்லாருக்குமே பழம் வந்து அங்கே அவங்களுக்கு போட்ட எடை போட்ட எல்லா பழத்தையுமே நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல மாற்று கருத்து இருக்கலாம். எல்லாம் அவங்கவுங்க நம்பிக்கை சார்ந்தது. அவங்க மனசுக்கு சரின்னு எது படுதோ அதை பண்ணலாம். அதில் எந்த தப்புமே கிடையாது. கூட்டம் வந்து கோவிலில் அதிகமாக இருந்துச்சு, அதுவும் சனிக்கிழமைன்றதுனால. ஸோ நாங்கள் வந்து சிறப்பு தரிசனம் அந்த டோக்கன் இருக்கு இல்லைங்களா, அதில் போயிட்டோம். ஏன்னா குழந்தைய ரொம்ப நேரம் வச்சுட்டு நிற்க முடியாது நம்மளால.
அது பர் பர்சனுக்கு வந்து 50 ரூபாய் அப்படின்னு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. சிறப்பு தரிசனம் சொல்ல முடியாது, ஃப்ரீ கியூ பெய்ட் கியூ அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல எல்லாரையும் ஒன்றா தான் விட்டுருந்தாங்க. பாப்பாக்கு பர்த்டேன்றதுனால மாலெல்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து இந்த அர்ச்சனை பண்ணி கொடுத்துருந்தாங்க சாமியார். சாமியெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக உக்காந்தாச்சு. மேடமும் கையிலே பிடிக்க முடியல. கோவிலை வந்து அவங்க சுற்றி சுற்றி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அப்பா கூட சேர்ந்து ஒரே ஆட்டம். சரி எங்கன்னா விளையாடட்டும் ஃப்ரீயா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டாச்சு. கீழே பெருமாளை கும்பிட்டுட்டு மேலே வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவரை வந்து கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பட் ஆனால் மேலே போனப்ப சாமிக்கு வந்து அலங்காரம் வேலை நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சாமியை வந்து சுற்றி மட்டும் பார்த்துட்டோம். அங்கே ஒரு பெஸ்ட் பார்ட் எங்களுக்கு எங்களுடைய காலேஜ் லெக்சரரை வந்து நான் பார்த்துருந்தேன். பாப்பாவை அவர்கிட்ட தூக்கிட்டு போய் ஆசீர்வாதமும் வாங்கியிருந்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முடிச்சுட்டு நாங்கள் நேராக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் தான் காரை நிறுத்தியிருந்தோம். மணி ஆல்மோஸ்ட் 10:30 பக்கம் ஆயிருந்துச்சு. ஏதாவது கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கே வர ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள்.
Aravind boss boss
Happy birthday.
happy birthday to Loshi. இங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக நாங்கள் வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போய் நல்ல தூக்கம் படுத்து கிட்டத்தட்ட மதியம் வரைக்கும் தூங்கியாச்சு. தூங்கி எழுந்து சிம்பிளாக லஞ்ச் என்னமோ செஞ்சு சாப்பிட்டுட்டு பர்த்டே டெக்கரேஷனுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் சாப்பாடுமே நைட்டுக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தோம், டிஃபன் ஐட்டம். பாப்பாவோட பர்த்டே டெக்கரேஷன் அண்ட் ட்ரெஸ் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஃபுல் டெக்கரேஷனுடைய கிரெடிட்ஸ் எல்லாமே எங்கள் அண்ணனுக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் தான் போய் சேரும்னு சொல்லலாம். அவ்வளோ பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றுமே பாப்பாக்காக பண்ணியிருந்தாங்க அவங்க. அவங்க ஃபர்ஸ்ட் பர்த்டே டெக்கரேஷனை விட இந்த டெக்கரேஷன் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா கேக் கட்டிங்க்கு நீங்களும் விஷ் பண்ணிக்கோங்க.
எங்கள் பாப்பா பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லா நல்லுணங்களுக்குமே ரொம்ப நன்றி. தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எல்லாருமே வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எனக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால தான் வந்து வீடியோ லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன், கோச்சிக்காதீங்க. கேக் வந்து கட் பண்ணிவிட்டு அவங்க பெரியம்மா, ஆயா, தாத்தா, மாமா, அவங்க அத்தை அப்படின்னு எல்லாரும் கூட்டம் அவங்க வந்து கேக் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஃபங்க்ஷனில் வந்து அப்பாவால் வர முடியல. அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால நாங்கள் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு மறாவது நாள் வந்து அப்பா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதோட வீடியோஸ் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க மேபி. அதனால தான் அப்பாவால் கலந்துக்க முடியல. அது ஒன்று தவிர்த்து மற்றபடி ஃபங்க்ஷன் எல்லாம் சூப்பராக போச்சு அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் பெருசாக யாருக்குமே சொல்லலை, சிம்பிளாக செகண்ட் பர்த்டே அப்படின்றதுனால எங்கள் மன திருப்திக்காக நாங்கள் வந்து இந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அந்த அன்னைக்கு வந்து நைட்டுக்கு டின்னருக்கு வந்து இட்லி அப்புறம் சிக்கன் குழம்பு வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு கார சட்னி கொஞ்சம் ரெடி பண்ணியிருந்தேன். அதோட நாங்கள் சிம்பிளாகவே முடிச்சுக்கிட்டோம். அவங்க தாத்தாவை கூப்பிட்டு தாத்தாக்கு வந்து கேக் ஊட்டி விட்டுறாங்க. மாமாவுக்கு வந்து சுகர், அவர் வந்து இனிப்பே எடுக்கக்கூடாது, இருந்தாலும் பாப்பாக்காக அவர் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டாரு. பசங்க ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்காரோடைய அண்ணன் பசங்க. அவங்க வந்து பாப்பா பர்த்டே வந்திருந்தாங்க. பாப்பாக்கு நிறைய கிஃப்ட்ஸ் அந்த மாதிரிலாம் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இவங்க எங்கள் மாமியார், அவங்களும் பாப்பாக்கு வந்து கேக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வீடியோ கிளிப் பார்க்கக்குள்ளேயே வந்து கொஞ்சம் எமோஷ்னலாகவே இருக்குது. அதுக்குள்ளேயே பாப்பா வளர்ந்துட்டா, 2 வயசு ஆயிடுச்சு அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சொல்லப்போனால். அப்படியே டைனியாக அவளை என் கைக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தேன் அந்த காலம் போயிட்டு இப்போ அவள் வந்து அம்மா எட்ட போமா நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து வளர்ந்துட்டாங்க. எல்லா மதர்ஸுமே இந்த ஒரு பாட்டை வந்து தாண்டி தான் வரணும் கண்டிப்பாக. இது வந்து அவங்க பெரியம்மா, அவங்களுக்கும் அவங்க வந்து கேக் ஆசையாக ஊட்டி விட்டுருந்தாங்க. லோஷி பாப்பாவுக்கு அவங்க அக்கா அண்ணனா வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்க அக்காவையும் அண்ணனையும் யாரும் திட்டவும் கூடாது, அடிக்கவும் கூடாது, அந்த மாதிரி அவங்க. ஸோ அவங்களையும் கூட்ட அவங்க வந்து கேக் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இவங்க பேர் டிஷானி. நெக்ஸ்ட் சுடர்வேலன் சார் வருவார். இவங்க வந்து அவங்க அத்தை, எங்களோட நெய்பர் அப்படி சொல்லலாம். நெய்பர்ன்றதை தாண்டியும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு எனக்கு அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அவங்க இருக்காங்க. அவங்களும் பாப்குட்டாக்கு வந்து அவங்க கேக் வந்து ஊட்டி விட்டுருந்தாங்க. ஃபீஸில் அப்ளை பண்ண போறேன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை வேண்டாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியாச்சு. நம்மளோட மற்ற நெய்பர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கோவிலில் பூஜை இருந்ததுனால அதுக்கு போயிட்டாங்க. அப்புறம் பர்த்டே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்தாங்க. இது எங்கள் அண்ணனுக்கும் கேக் ஊட்டி விட்டுருந்தாங்க.
போடாதீங்க. கூட்டு கூட்டு கொடுங்க.
அண்ணா
வாங்கிட்டு போங்க.
விழுந்து கும்பிடுங்க, கீழே விழுந்து கும்பிடு.
அர்ச்சதை வந்து ரெடி பண்ணிட்டு எல்லார்கிட்டயுமே பாப்பா வந்து ஆசீர்வாதம் பண்ண சொல்லியிருந்தேன். பாப்பாவும் ரொம்ப ஹாப்பி. அன்னைக்கு அவங்கள பார்க்கறதுக்கும் ஒரு பிரின்சஸ் மாதிரியே இருந்திருந்தாங்க. அந்த ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு அவங்க பெரியம்மா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் ஆன்லைனில் போடுற ட்ரெஸ் வந்து சொதப்பி விட்டுருச்சு. நாங்கள் சிம்பிளாக பண்ணி விடலான்னு பார்த்தோம். பட் அவங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ் வந்து அவங்க பெரியம்மா எடுத்துகிட்டு வந்ததே போட்டு கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியாச்சு. அவங்க ஃபர்ஸ்ட் பர்த்டே ஃபுல்லாக மாடல், அந்த ஃபுல்லாக மாடர்ன் ட்ரெஸ், வெஸ்டர்ன் ட்ரெஸ் அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. But second birthday full and full ட்ரெடிஷ்னலாக ரொம்ப ஹாப்பியாக மன திருப்தியாக வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் பாப்பாவுக்கு உங்களோட எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸையும் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் என் சேனலில் வந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நானும் எங்கள் பாப்பாவும் உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு எப்போவுமே ரெடியாக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? எங்கள் பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸிங், காஸ்டியூம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து கிடைச்சிருக்குதா? இது எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட்லேயும் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன்.